Kumbakonam அருகே பெட்ரோல் பங்கில் பெட்ரோலுடன் தண்ணீர் கலந்து வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. தஞ்சை மாவட்டம் திருவலஞ்சுழியில் உள்ள பெட்ரோல் பங்கில் இருசக்கர வாகனங்களில் பெட்ரோலுடன் பெருமளவு தண்ணீர் கலந்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் வாகனங்கள் பழுதாகி நின்ற நிலையில் வாகன ஓட்டிகள் பெட்ரோல் பங்க் நிர்வாகத்திடம் முறையிட்டனர். ஆனால் அவர்கள் எந்த ஒரு பதிலையும் தராததால் வாகனங்களுடன் பங்கிலேயே வாகன ஓட்டிகள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து விரைந்த போலீசார் பெட்ரோலில் தண்ணீர் கலந்தது எப்படி என்று விசாரித்து வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.